திருச்சிற்றம்பலம். சிவமே தவம், தவமே சிவம், சொக்கநாதர் திருவடிகள் போற்றி போற்றி என்ற வகையில் மதுரையைச் சுற்றி உள்ள அற்புதமான சித்தர்கள், நாயன்மார்கள், ரிஷிகள், மகான்கள், அருளாளர்கள் போற்றி பாதுகாத்த சிறப்பு வாய்ந்த சிவாலயங்கள் எண்ணிலடங்கான ஆலயங்கள் இருக்குது. அதை தொகுத்து அடியார்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி வெகு நாட்களாக அடியனுக்கு ஒரு எண்ணம் ஓடிக்கிட்டு இருந்தது. அந்த வகையில் இன்று நாம் காணவிருப்பது ஒரு சிறப்பானதோர் ஒரு சித்தருடைய ஆலயம். அது எங்கே இருக்கிறது அப்படின்னா, மதுரையிலிருந்து சோழவந்தான் செல்லும் சாலையில் திருவேடகம் என்ற ஊரில் அமர்ந்து அருள்பாலிக்கும் அற்புதமான ஒரு சித்தருடைய ஆலயம். இப்படிப்பட்ட ஆலயம் சித்தர்கள் வந்து சட்டநாத சித்தர், அருளாளர் சட்டநாத சித்தருடைய ஆலயம். அந்த ஆலயம் சித்தர்கள் ஒவ்வொரு இடத்துல இருப்பாங்க, பல இடத்துல இருப்பாங்க, ஒரே இடத்துல இருக்க மாட்டாங்க. அவங்க அருளாசி பெற்றது, ஞானம் பெற்றது, இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் இருப்பாங்க. அந்த வகையில் இந்த இடத்துல மதுரையில் உள்ள நாகமலையிலேருந்து அங்கே தங்கி அங்கேருந்து இங்கே வந்து ஒரு தவம் செய்த ஒரு அற்புதமான ஒரு இடம் வந்து திருவேடகத்தில் அமையப்பட்டுள்ள அற்புதமான ஒரு திருத்தலம் அருளாளர் சட்டநாதருடைய ஆலயம். அந்த வகையில் இம்மாதிரியான ஆலயங்களை அடியார்களுக்கு சொல்லும்போது மிக ஆனந்தம் அடைகிறோம். ஏனென்றால் மதுரையம்பதியில் பல பேருக்கு தெரியாத ஆலயங்கள், சில பேருக்கு தெரிஞ்ச ஆலயங்கள் நிறையா இருக்கிறது. அதை அடியார்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும்னு ஒரு எண்ணத்தில் இப்படி ஒவ்வொரு ஆலயமாக மதுரையை சுற்றி உள்ள ஆலயத்தை வந்து கொண்டு சேர்க்கிறோம். அந்த வகையில் அடியார்களுக்கு இந்த வழிகாட்டுதல் மிக ஆனந்தமாக இருக்கிறது. உள்ளூரில் தெரிந்து வெளியுலகில் தெரியாத ஆலயங்களை நோக்கி பயணப்படுகிறோம். மற்றொரு நேரத்தை சந்திப்போம். அடியார்களுக்கு இந்த தொடர்ந்து ஆலயத்தை பற்றி சுற்றி காமிப்போம். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். இதுதான் வந்து பிரதானமான வீதி, அதாவது மதுரையிலிருந்து சோழவந்தான் செல்லும் சாலை. அங்கே பார்த்தீங்கன்னா அந்த பேருந்து போகிற இடம். அந்த வகையில் திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். ஆலவாயர் அருட்பணி மன்றத்தின் ஆலய தேடலில் தொகுப்பாக அடியார்களுக்கு கொடுப்பதில் பெருமை கொள்கிறோம். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.
இப்போ அவங்க குடும்ப விஷயம்னா நம்மளாம் நம்மளோட இருக்கணும். அதை போய் அவங்க அந்த இடத்துல போய் சொல்லக்கூடாது கூட்டத்துக்குள்ள.
ம். அவர் உடம்பு முடியாம இருக்காரு, வைக்கிறாரு, நீ போய் பார்க்காம வைக்கிற, உன் பிள்ளைகளை பார்த்துக்கிட்டீங்கன்னு அந்த ஆள் சொல்லுவார்.
ரொம்ப சிறப்பு வாய்ந்த மதுரையில் நீரோட்டங்கள் அதிகமாக உள்ள இடம். ரோடு அகலப்படுத்தாத, மரங்கள் நீக்கப்படாத இடம் இதுதான் மதுரை மதியில். ஏன் இந்த வார்த்தை சொன்னால் இது அதிசயம். என்னன்னா மதுரை மதியில் இந்த பகுதியில் மட்டும்தான் இந்த பிரதானமான வீதியில் மரங்கள் சூழ்ந்து
நாங்களே எத்தனையோ கோயில் போயிருக்கோம்.
அற்புதமாக உள்ள இடம்.
ஆண்கள்
அனல்வாதம் புனர்வாதம் நடைபெற்ற அருகிலேயே உங்களுக்கு சிவாலயம் இருக்குது, மிகப்பெரிய சிவாலயம்.
ஒரு குரூப் என்ன பண்ணிட்டாங்க, நாங்க செய்யறோம் சொல்ற மாதிரி போஸ்டர்லாம் போட்டு விடுறாங்க.
சிவாய நமக. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சி.
ஐயா சொன்னார், நமக்கு தேவை அபிஷேகம் நடக்குதா, நம்ம பேர் தான் வரணும் இருக்கா, அளவா எப்படி 103 இப்படி இப்படி வர இது நமக்கு தேவையில்லை, நல்லபடியாக நடக்குது.
ம். ஆ.
போனோம், கரைச்சோம், எல்லாம் செஞ்சோம்.
ம்.
போனது போய் உட்காந்தோம். அங்கே உள்ள பூசாரி இல்லை, நீ.